வணக்கம் மாணவர்களே, நம்முடைய ஐந்தாம் பாடம் ஓடி விளையாடு பாப்பா பாடல் இருக்குது இல்லையா? அந்த பாடத்திற்கான பயிற்சிகளை நாம இப்போ செய்யலாம். முதல் பயிற்சி ஒலித்து பழகுக, வாசிப்பு பயிற்சிக்காக கொடுத்திருக்காங்க. வாசிக்கலாமா? ஓடி விளையாடு, ஓய்ந்திருக்கலாகாது, கூடி விளையாடு, குழந்தையை வையாதே, கனிவு கொடுக்கும், சாதிகள் இல்லை, உயர்ந்த மதி. நீங்களும் உங்க புத்தகத்தை எடுத்து வாசித்து பயிற்சி எடுத்துக்கோங்க. அடுத்து படித்தும் எழுதியும் பழகுக. முதல்ல வாசிக்கலாம், அதன் பிறகு உங்க தமிழ் நோட்ல எழுதியும் பழகுங்க. விளையாடு, வையாதே, கனிவு, உயர்ந்த மதி, குழந்தை, அன்பு, படிப்பு, பாட்டு. முதலில் விரல் வைத்து வாசித்து பழகுங்க. அதன் பிறகு தமிழ் நோட்ல எழுதலாம். அடுத்த பயிற்சி பாடலில் உள்ளபடி பொருத்துக. பொருத்தலாமா? கனிவு கொடுக்கும் பாட்டு, காலை படிப்பு, மாலை விளையாட்டு, சாதிகள் இல்லை, அன்பு நிறைய உடையவர் மேலோர். சரியாக புரிந்து கொண்டு பொருத்துக செய்துக்கோங்க. அடுத்த பயிற்சி என்னன்னு பார்க்கலாமா? உரையாடலை கவனி, சரியான தொடருக்கு சரி குறியிடுக. முதல்ல இந்த உரையாடல், இந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு முதல்ல கவனிக்கலாம். இங்க மூன்று தொடர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. புரிந்து கொண்டு சரியான தொடருக்கு சரி குறியிடலாம். செய்யலாமா? ராமு கலாவுக்கும் வேடிக்கை பார்க்க ஆசையாக இருக்கும் அல்லவா? சண்டை போடாதே, அவளுக்கும் சன்னல் ஓரத்தில் இடம் கொடு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. என்ன நடந்திருக்கும்? இந்த மூன்று தொடர்களையும் வாசிக்கலாமா? இருவருக்கும் சன்னல் ஓரத்தில் அமர இடம் கிடைக்கவில்லை. ராமு சன்னல் ஓரத்தில் அமர்ந்து இருக்கிறான். கலா சன்னல் ஓரத்தில் அமர்ந்து இருக்கிறாள். எது சரி? ராமு சன்னல் ஓரத்தில் அமர்ந்திருக்கிறான். அதனாலதான் அவளுக்கும் கலாவிற்கும் வேடிக்கை பார்க்க ஆசையாக இருக்கும், இடம் கொடு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இந்த தொடரில் சரி குறியிட்டுக்கோங்க. அடுத்து இந்த சிறுவன் என்ன சொல்றான்னு பார்க்கலாமா? இந்த பூந்தோட்டத்தில் எனக்கு மிகவும் பிடித்தவை மஞ்சள் வண்ண பூக்கள். சரி, இப்ப இந்த மூன்று தொடர்களையும் வாசித்து பார்க்கலாம்.
மஞ்சள் வண்ண பூக்கள் மட்டுமே அழகானவை. பூந்தோட்டத்தில் மஞ்சள் வண்ண பூக்கள் மட்டுமே உள்ளன. பூந்தோட்டத்தில் பல வண்ண பூக்கள் இருக்கின்றன. எது சரியான விடை? பல வண்ண பூக்கள் இருக்கின்றன, அதில் எனக்கு பிடித்தது மஞ்சள் வண்ண பூக்கள் அப்படின்னு இந்த சிறுவன் சொல்றான். இந்த மூன்றாவது தொடருக்கு சரி குறியிட்டுக்கோங்க. அடுத்து இந்த சிறுமி சொல்றா, கோமதி, வழக்கமாக ஓட்டப்பந்தயத்தில் நான் தான் வெற்றி பெறுவேன். இந்த முறை நீ வென்று விட்டாய், வாழ்த்துக்கள் அப்படின்னு வாழ்த்து சொல்றாங்க கோமதி என்ற சிறுமிக்கு. சரி, என்ன நடந்திருக்கும்? கோமதிக்கு ஓட தெரியாது. கோமதி வேகமாக ஓடுவாள். கோமதி இந்த முறை போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. என்ன நடந்திருக்கும்? கோமதி வேகமாக ஓடுவாள், அதனாலதான் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றிருக்கா. சரியா? அதனால இந்த தொடரில் சரி குறியிட்டுக்கோங்க. அடுத்து இந்த சிறுமி என்ன சொல்றான்னு கேட்கலாமா? அமுதா, நீ பாடுவதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம், நேரம் போவதே தெரியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்திருக்கும்? அமுதாவுக்கு நன்றாக பாட தெரியாது. ஆனந்திக்கு அமுதாவின் பாடல்களை கேட்க பிடிக்காது. அமுதா நன்றாக பாடுவாள். என்ன நடந்திருக்கும்? அமுதா நன்றாக பாடுவாள். இதுதான் சரியான தொடர். அதனாலதான் உன்னுடைய பாடலை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் அமுதா அப்படின்னு இந்த சிறுமி அவளை பாராட்டுறா. அடுத்து, அத்தையின் அன்பு பரிசான கிளி பொம்மை உடைந்து விட்டது, வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு இந்த சிறுமி சொல்றா. மரியாவின் வருத்தத்திற்கான காரணம், இந்த சிறுமியின் பெயர் மரியா. ஏன் வருத்தமா இருக்கிறாங்க? தொடர்களை வாசிக்கலாமா? மரியாவிடம் வேறு பொம்மைகள் இல்லாததால் வருத்தப்படுறாங்களா? அத்தை அன்பாக கொடுத்த பரிசு உடைந்ததால் வருத்தப்படுறாங்களா? அத்தை திட்டுவார் என்பதால் வருத்தப்படுறாங்களா? பாருங்க, அத்தையின் அன்பு பரிசு அது உடைந்ததனாலதான் வருத்தப்படுறாங்க. இதுதான் சரியான தொடர். இங்கே சரி குறியிட்டுக்கோங்க. புரிந்து கொண்டு பயிற்சிகளை செய்துக்கோங்க. நன்றி மாணவர்களே.